அகத்தியர் எழுதிய நூல்கள். அகத்தியர் ரிக்வேதத்தில் இருபத்தாறு சூத்திரங்களை இயற்றியவர். அகத்தியம் எனும் முதல் தமிழிலக்கண நூலை எழுதியவர் என்று கூறப்படுகிறது. இந்நூல் கிடைக்கப் பெறவில்லை. அகத்தியம் பற்றிய யாதொரு குறிப்பும் தொல்காப்பியத்திலும் எங்கும் குறிக்கப் பெறவில்லை. அகத்தியர் தினை மாவு, பயனளிக்கும் தானியங்கள், விஷம் தோய்ந்த அம்புகள், தர்ப்பைப்புல் ஆகியவைகள் பற்றி கூறியுள்ளார். அகத்தியர் வெண்பா, அகத்தியர் வைத்திய கொம்மி, அகத்தியர் வைத்திய ரத்னாகரம், அகத்தியர் வைத்திய கண்ணாடி, அகத்தியர் வைத்தியம் ஆயிரத்து ஐநூறு, அகத்தியர் வைத்திய சிந்தாமணி, அகத்தியர் கர்ப்பசூத்திரம், அகத்தியர் ஆயுள் வேதபாஷ்யம், அகத்தியர் வைத்தியம் நான்காயிரத்து அறுநூறு, அகத்தியர் செந்தூரம் முன்னூறு, அகத்தியர் மணி நான்காயிரம், அகத்தியர் வைத்திய நூல் பெருந்திரட்டு, அகத்தியர் பஸ்மம் இருநூறு, அகத்தியர் நாடி சாஸ்திரம், அகத்தியர் பக்ஷணி, அகத்தியர் கரிசில் பஸ்யம் இருநூறு, சிவசாலம், சக்திசாலம், சண்முகசாலம், ஆறெழுத்தந்தாதி, காம வியாபகம், விதி நூன் மூவகை காண்டம், அகத்தியர் பூசாவிதி, அகத்தியர் சூத்திரம் முப்பது போன்ற நூல்களை இவர் எழுதியதாக கூறப்படுகிறது. மேலும் அகத்திய ஞானம் என்னும் அகத்தியம் ஐந்திலக்கணம், அகத்திய சம்ஹிதை என்னும் வடமொழி வைத்திய நூலும் இவரால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.